ராம ராமா. ஸ்ரீகுருப்போ நம. தர்மஸ்ரீஹி. சந்தனம் அரைத்து பகவானுக்கு இடணும். அப்படி அரைத்து விட்டு சந்தன கல்லிலிருந்து சந்தனத்தை மோதிர விரலால் எடுத்து ஒரு கிண்ணத்திலேயோ அல்லது ஒரு தாம்பாளத்திலேயோ அந்த சந்தனத்தை எடுத்து வைத்து கொண்டு பிறகு அந்த கிண்ணத்திலிருந்து எடுத்து சந்தனத்தை பகவானுக்கு இட வேண்டும். பட்டத்துக்கோ இல்லை விக்கிரகத்துக்கோ இடணும். அதாவது சாட்சாத்தாக சந்தனக்கல்லிலிருந்து சந்தனத்தை விரலால் எடுத்து அப்படியே சுவாமிக்கு இட்டுடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம், தர்மசாஸ்திரம். அதனால் சந்தனத்தை அரைச்சி இடும்போது அரைத்து விட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்து பிற்பாடு எடுத்துண்டு பிற்பாடு எடுத்து சுவாமிக்கு இடணும். அதே மாதிரி நாம் பகவானுடைய பிரசாதமான சந்தனத்தை இட்டுக்கொள்ளும் பொழுது முதலில் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும் சந்தனத்தை, பிற்பாடு மாறில் இட்டுக்கொள்ளலாம். ஆனால் எடுத்த உடனே மாறில் சந்தனத்தை வச்சுக்கக்கூடாது. புருஷால்லாம் மாறில் சந்தனம் வச்சுப்பா, அல்லது கைகளில் வச்சுப்பா. இதை வந்து எடுத்த உடனே முதல் பண்ணக்கூடாது. முதல்ல நெத்தியில தான் இட்டுக்கணும், அப்புறம்தான் ஹிருதயத்தில் சந்தனத்தை தாரணம் பண்ணிக்கலாம். ஸ்திரீகளும் சந்தனம் இட்டுக்கலாம், அவளும் நெத்தியில தான் இட்டுக்கணும். கண்டத்தில், அதாவது கழுத்தில் சந்தனம் யாருமே இட்டுக்கக்கூடாது. நெத்தியில் இட்டுண்டு கழுத்தில் சந்தனத்தை பூசிக்கிறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்துருக்கு. கழுத்தில் சந்தனம் இட்டுக்கக்கூடாது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நெத்தியில் இட்டுக்கலாம், மாரில் வச்சுக்கலாம், கைகளில் இட்டுக்கலாம், ஆனால் கழுத்தில் சந்தனத்தை இட்டுக்கக்கூடாது இப்படி தர்மசாஸ்திரம். அதே மாதிரி சந்தனத்தை அரைத்து விட்டு இந்த சந்தனக்கல், அதாவது கட்டை ஒன்று இருக்கும் அரைக்கிறதுக்கு, கீழே சந்தனக்கல் ஒன்று இருக்கும். கட்டையை வச்சு கல்லில் அரைப்போம் சந்தனம். அரைத்து விட்டு இந்த சந்தன கட்டையும் கல்லையும் சேர்த்து வைக்கக்கூடாது. ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றை வச்சு அப்படியே வச்சுடக்கூடாது. அதை ரெண்டத்தையும் பிரித்து தான் வைக்க வேண்டும். அரைக்கரைச்ச தான் அந்த ரெண்டத்தையும் சேர்க்கணும். மற்ற சமயங்களில் இது வேறு இடத்துலையும் அது வேறு இடத்துலையும் அப்படின்னு கொஞ்சம் ரெண்டுத்துக்கும் இடைவெளி இருக்கணும், பிரித்து வைக்க வேண்டும். இவ்வாறு சூக்ஷ்மமான தர்மங்கள் இதை அறிஞ்சு நாம் பண்ணுற காரியத்தை பண்ணினோம் அப்படின்னா முழுமையான பலன் நம்மளுக்கு ஏற்படுறது. ராமராம்.